வருகின்ற உறவுகள் உங்களுடைய மாவட்டத்தை பெயரையும் உங்களுடைய ஐடி பெயரையும் தமிழில் போட்டு விடுங்கள், சரிங்களா? என்னை போன்று யாராவது ஆங்கிலம் தெரியாதவர்கள் வந்தார்கள் இந்த தெரிந்து கொள்வார்கள், சரிங்களா? அண்ணா நலமா என்று அன்போடு கேட்குறீங்க. அபுல் அபுல் PN போட்டிருக்கிறீங்க. Super super super. இயற்கை ரசிகன் வாங்க வாங்க வாங்க. வணக்கம் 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 உறவு. இனிய மாலை நேர வணக்கம். உங்களுக்கு விநாயகர் சதுர்த்தி தின வாழ்த்துக்கள். யாரு? அமுதம். வாங்க வாங்க அமுதம் உறவே வணக்கம். இந்த தினத்திலும் என்னுடைய லைவுக்கு வந்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றி. மற்றும் இந்த சிறப்பு தினமான விநாயகர் சதுர்த்தி தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அனைத்து உறவுகளுக்கும். வாங்க இயற்கை ரசிகன் கம்பம் மணி வாங்க அன்பு ப்ரோ வணக்கம். கம்பம் மணி, கம்பம் என்ற பகுதியிலிருந்து அன்பு சகோதரர் மணி அவர்கள் வந்திருக்கிறீங்க, மகிழ்ச்சி. வாங்க. புதிய உறவுகளை வருக வருக என வரவேற்கிறேன். வாங்க, உங்க பதிவுகளை கொடுங்க, சிறப்பாக பேசுவோம் கொஞ்ச நேரம். இதோ அருமையான இயற்கை காட்சிகள் பாருங்க.
அபுல் நலமா அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க, 2 பதிவு கொடுத்துருக்குறீங்க, மிக மகிழ்ச்சி. தொடர்ந்து இந்த லைவில் பங்கு பெறுங்க, உங்கள் பதிவுகளை கொடுங்க. வாங்க வாங்க இயற்கை ரசிகன் கம்பம் மணி அவர்களே, இனிய மாலை நேர வணக்கம் ஐயா. என் அன்பு உடன்பிறப்பே. இன்றைய சிறப்பு விருந்தினர் முதல் முதலாக வருகிற அன்பு சகோதரன். என்ன சோகமா இருக்கிற மாதிரி இருக்குது சிராஜுதீன்? என்ன வெளியே ஓடி போயிட்டீங்க?